ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவுகள். அதில் எடுத்துக்காட்டு 2.4 கொஷின் பாருங்கள். கடிகாரத்தில் 56 மில்லிமீட்டர் நீளமுள்ள வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவை கணக்கிடுங்க. ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவுன்னு சொல்கிறாங்க. ஒரு நிமிடம்னா இது வினாடியில் சொல்லியிருக்காங்க. வினாடினா செகண்டு, இது நிமிடம்னா மினிட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போது மொத்தமாக ஒரு சுற்று மொத்தமாக சுற்றினா அப்போது அது வட்டத்தின் நம்ம சுற்றளவும் இது வட்டத்தின் ஆரமும் எடுத்துக்கலாம். அப்போது அந்த பாயிண்ட் எழுதுங்க. இங்கு வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவு என்பது வட்டத்தின் சுற்றளவையும் வினாடி முள்ளின் நீளம் என்பது அவ்வட்டத்தின் ஆரத்தையும் குறிக்கிறது. அப்போது இது பார்த்திங்கன்னா ஆரம். அப்போது ஆரம் R is equal to 56 millimetre. அப்போ நம்ம வட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். வட்டத்தின் சுற்றளவு C is equal to 2 pi r அலகுகள். அப்போது 2 அப்படி இருக்கட்டும். பையோட மதிப்பின் கொஷனில் என்ன சொல்லியிருக்காங்க? 22/7. அப்போ பெருக்கல் 22/7 பெருக்கல் 6 எவ்வளோ? 56. அப்போது 1 7 7 8 7 56. அப்போது 2 பெருக்கல் 22 பெருக்கல் 8ன்னு வரும். அப்போது 44, 44ஓட நீங்கள் 8 பெருக்குங்கன்னா 352 மில்லிமீட்டரு. அலகுகள்னால் மில்லிமீட்டரில் தானே இருக்குது, அதனால மில்லிமீட்டரில் வரும். புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு கடைசி ஆன்சர் பார்த்திங்கன்னா தேர்ஃபோர் வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவு 352 மில்லிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 2.4 முடிஞ்சிச்சு.